சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமி தலையில் விழுந்த மிகப்பெரிய ஒரு இடி. அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்த நிலையில் திடீரென்று எண்பத்தி நான்கு தொகுதிகளை கேட்டிருப்பதால் என்ன செய்வதென்று தெரியாமல் பேரதிர்ச்சிக்கு ஆளாகியுள்ளார். கிட்டத்தட்ட பாஜகவிற்கு முப்பது தொகுதிகளுக்கு மேல் எங்களால் கொடுக்க முடியாது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்து விட்டார். ஆனால் கூட்டணி அமைப்பதற்கு முன்பாகவே ஏன் பேசவில்லை? உங்கள் வீட்டில் அமலாக்கத்துறை ரைடு வந்துவிடக்கூடாது, கொடநாடு வழக்கில் சிக்கிவிடக்கூடாது என்பதற்காக அமித்ஷா அவர்கள் பின்னால் சென்றுவிட்டு இப்பொழுது அதிமுகவை அவர்களுக்கு அடமானம் வைப்பதற்கு எப்படி மனம் வந்தது என்று முன்னாள் அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சுற்றி வளைத்து விட்டார்கள். இதனால் புதிதாக தலைவர் பொறுப்பை ஏற்றிருக்கின்ற பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களிடம் பேச்சுவார்த்தையும் நடத்தி வருகிறது அதிமுகவின் தலைமை. ஆனால் விடாப்பிடியாக எங்களுக்கு எண்பத்தி நான்கு தொகுதிகள் வேண்டும் என்றும் விடாப்பிடியாக பேசி வருகிறார். மேலும் முன்னாள் பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் கடந்த தேர்தல்களின் புள்ளி விவரங்களை அடுக்கடுக்காக வைத்து நாங்கள் கடந்த தேர்தல்களில் வாக்குகள் பெற்ற சதவீதத்தையும் துல்லியமாக எடுத்து கூறியுள்ளார். இதனால் தற்பொழுது நயினார் நாகேந்திரன் அவர்கள் டெல்லி பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறார். மேலும் டெல்லியிலிருந்து நமக்கு கிடைக்கப்பெற்ற தகவல் என்னவென்றால் ஐம்பது சீட்டுகளுக்கு குறையாமல் வாங்கிவிடணும், இல்லை என்றால் கூட்டணியிலிருந்து விலகுவதுதான் சரியாக இருக்கும் என்று டெல்லி மேலிடம் கூறவுள்ளதாக தகவல்களும் வெளியாகி உள்ளது. ஏனென்றால் பாஜக மட்டும் இந்த தேர்தலில் போட்டியிடவில்லை. பாஜகவிற்கு பின்னால் இருக்கக்கூடிய பாமக, மேலும் தேமுதிகவிற்கும் கூட்டணி வந்தால் அவர்களுக்கும் கொடுக்க வேண்டும். ஒருவேளை ஓபிஎஸ் அவர்களும் உள்ளே வந்தால் அவர்களுக்கும் வைத்திலிங்கம், சசிகலா போன்றவர்களுக்கும் வெற்றி வேட்பாளராக இருக்கக்கூடியவர்களுக்கு சீட்டுகளை கொடுத்தால்தான் தமிழகத்தில் பெரும்பான்மையை பாஜக நிரூபிக்க முடியும் என்ற காரணத்தினால் எண்பத்தி நான்கு தொகுதிகளை கேட்டிருக்கிறது. ஆனால் பேரதிர்ச்சிக்கு உள்ளான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாய்ப்பே இல்லை என்று கூறிவிட்டார். மேலும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களோ ஐம்பது தொகுதிகள் வரை கேட்டு பாருங்கள், இல்லை என்றால் பார்த்து கொள்ளலாம் என்று இறுதியாக கூற உள்ளதாகவும் தற்பொழுது தகவல்கள் வெளியாகி உள்ளது. தேவையில்லாமல் பாஜகவுடன் கூட்டணி வைத்துவிட்டு எங்கிட்டு போக வேண்டும் என்று தெரியாமல் செவற்றில் முட்டும் விதமாக எடப்பாடி பழனிசாமியின் நிலைமை மாறிவிட்டதாக சமூக வலைதளங்களில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி வைத்தது சரிதானா, அல்லது சிறுபான்மையினர்களது ஓட்டுக்கள் மக்களவை தேர்தலில் கிடைக்கவில்லை என்ற காரணத்தினால்தான் கூட்டணி ஆட்சி அமைத்தாவது திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனிப்பட்ட முறையில் கூறாமல் தனது வீட்டில் ரைடு நடத்த முயற்சிக்க தகவல் வந்ததை அடுத்துதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணியை வைத்திருக்கிறார் என்று ஓபிஎஸ் அவர்கள் கூறுவது சரியா என்பதை கூறுங்கள்.